சீனாவில் நடைபெற்ற மேம்படுத்தப்பட்ட விமானங்களின் கண்காட்சி பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. சீனாவின் வடகிழக்கு பகுதியில் அமைந்துள்ள சாங்சுன் நகரில் சீன விமானப்படை நடத்திய இந்த விமான கண்காட்சியில் நவீனமயமாக்கப்பட்ட போர் விமானங்களின் செயல்பாடுகள் குறித்து மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் விமான மாதிரிகளும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. இங்கிலாந்து தலைநகர் லண்டனில் நடைபெற்று வரும் பிரபல லண்டன் ஃபேஷன் வீக்கில் கலந்து கொண்ட 80 வயதான பிரபல அயர்லாந்து ஆடை வடிவமைப்பாளர் பால் 1960ஆம் ஆண்டுகளில் களைகட்டிய ஃபேஷன் ஆடைகளை தற்பொழுது வடிவமைத்து அரங்கேற்றினார். இதில் சுமார் 9 இளம் பெண்கள் அவரது ஆடைகளை அணிந்தவாறு கேட்வாக் நடந்து அசத்தினர். இந்த லண்டன் ஃபேஷன் வீக் செப்டம்பர் 22ஆம் தேதி வரை நடக்கவிருப்பது குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் உள்ள கிலாவியா எரிமலை மீண்டும் வெடித்து சிதறியது. அமெரிக்காவின் ஹவாய் நகரில் உள்ள கிலாவியா எரிமலை வெடித்து சிதறியது. உலகில் வெடிக்கும் சாத்தியமுள்ள எரிமலைகளில் ஒன்றான கிலாவியா எரிமலை 2024ம் ஆண்டு முதல் அவ்வப்போது வெடித்து வருகிறது. தற்போது இந்த எரிமலை வெடித்து நெருப்பு பிழம்புகளை வெளியிடும் காட்சிகளை அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. சிலி நாட்டில் உள்ள சாண்டியாகோவில் ராணுவ தினத்தை முன்னிட்டு பாதுகாப்பு படையினரின் அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் ஆயுதப்படை அதிகாரிகளுடன் இணைந்து நாய்களும் அணிவகுத்து சென்றது பார்வையாளர்களை கவர்ந்தது. இந்த நிகழ்வில் ஆயுதப்படைகளைச் சேர்ந்த 8000த்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். போதைப்பொருள், வெடிப்பொருட்களை கண்டறியும் பயிற்சி பெற இருக்கும் நாய்கள் அணிவகுப்பில் கலந்து கொண்ட பின் பொதுமக்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். ரக்பி உலகக்கோப்பை அரையிறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு கனடா அணி முன்னேறியுள்ளது. இங்கிலாந்தில் ரக்பி உலகக்கோப்பை போட்டிகள் நடந்து வருகிறது. இதன் அரையிறுதிப் போட்டியில் கனடா மற்றும் நியூசிலாந்து அணி மோதியது. தொடக்கத்திலிருந்து ஆதிக்கம் செலுத்திய கனடா அணி 34-19 என்ற கணக்கில் அசத்தல் வெற்றி பெற்றது. 6 முறை சாம்பியனான நியூசிலாந்து அணியை வீழ்த்தி இரண்டாவது முறையாக உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு கனடா தகுதி பெற்றுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.